வணக்கம் கேப்டன்ஸ். இப்போ புதுசாக உங்களுக்காக கொண்டு வந்த விஷயம் தான் இந்த லீடர் போர்டு. நம்ம கேப்டன் ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா புதுசாக நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், ராபிடோவின் லீடர் போர்டுன்னு. ஜஸ்ட் அது ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லீடர் போர்டுன்ற பேஜுக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகும். இந்த லீடர் போர்டு பேஜ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கேப்டன்ஸ் தினசரி மற்றும் வாரம் எவ்வளோ ரைட்ஸ் எடுத்திருக்காங்க, எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் பிக்சரோட இருக்கும். இதில் இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, கிரிக்கெட் மேட்ச்சில் யார் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்றது பிக்சர் போட்டு காமிப்பாங்க. சேம் அதே மாதிரி நம்ம ராபிடோ ஆட்டோ டாப் பெர்ஃபார்மிங் கேப்டன்ஸோட ஸ்கோர் கார்டு தான் இந்த லீடர் போர்டு. இப்போது இந்த லீடர் போர்டு ஆரம்ப நிலையில் இருக்குது. இன்னும் ஒரு சில நாளில் இதில் நிறைய விஷயம், இந்த ஈவெண்ட்ஸை கிளிக் பண்ணுறது மூலியமா ஆட்டோ ரிலேட்டட் வீடியோஸ், அப்புறம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் மட்டும் போஸ்ட் பண்ணுவோம். ஃபீட்பேக்குன்ற ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம் இங்கே. என்ன கேப்டன்ஸ், லீடர் போர்டுனா இப்போ என்னன்னு புரிஞ்சதா? அது மட்டும் இல்லாமல் இந்த லீடர் போர்டு லிஸ்ட்டில் தொடர்ந்து டாப்பாக பர்ஃபார்ம் பண்ணுற கேப்டனுக்கு சிறப்பு பரிசும் இருக்குது. ஸோ நீங்களும் நல்லா ரைடு எடுத்து லீடர் போர்டு மூலியமாக ப்ரைஸ் வின் பண்ணுங்க. அதே போல் இந்த லீடர் போர்டில் முக்கியமாக நீங்களும் டாப் கேப்டன் லிஸ்ட்டில் வரணும்னா அதிக சவாரி, அதிக ஏர்னிங்ஸ், அதிக லாகின் ஹவர்ஸ் மற்றும் குறைந்த கேன்சலேஷன் இருந்தால் மட்டும் போதும்.
இதுபோல் பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நமது யூடியூப் சேனல் ராபிடோ ஆட்டோ நண்பன் சென்னையை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.